இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
வில்லியனூர் கோவிலில் தேரோட்டம். திரளான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். பார்சல் மூலம் போதைப் பொருட்கள் கொரியர் நிறுவனங்களில் மோப்ப நாயுடன் போலீசார் சோதனை. 17 வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கில் இளைஞருக்கு 20 ஆண்டு சிறை. புதுச்சேரி கோர்ட் பரபரப்பு தீர்ப்பு. புதுச்சேரியில் 17 வயது சிறுமியை கடத்தி சென்று பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கில் தனியார் பேருந்து நடத்துனருக்கு 20 ஆண்டுகள் சிறை தண்டனை அளித்து போக்சோ சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. புதுச்சேரி அருகேயுள்ள தமிழக பகுதியான கடலூர் கீழ்ப்பாத்தியைச் சேர்ந்தவர் தனியார் பேருந்து நடத்துனர் பாபு. இவருக்கு ஏற்கனவே திருமணமாகி 2 குழந்தைகள் உள்ளனர். இந்த நிலையில் புதுச்சேரி அரியாங்குப்பம் பகுதியைச் சேர்ந்த 17 வயது சிறுமியை திருமணம் செய்வதாக ஆசை வார்த்தை கூறி கடந்த 2023ஆம் ஆண்டு கடத்தி சென்று பாலியல் தொல்லை அளித்துள்ளார். இதுகுறித்து பாதிக்கப்பட்ட சிறுமியின் குடும்பத்தினர் அளித்த புகாரின் அடிப்படையில் அரியாங்குப்பம் போலீசார் வழக்கு பதிவு செய்து பாபுவை கைது செய்தனர். மேலும் இவ்வழக்கின் விசாரணை புதுச்சேரி போக்சோ சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில் இன்று நீதிபதி சோபனா தீர்ப்பளித்தார். இதில் குற்றம் சாட்டப்பட்ட பாபுவுக்கு 20 ஆண்டுகள் சிறை தண்டனையும் ரூபாய் 4000 அபராதமும் விதித்தும் பாதிக்கப்பட்ட சிறுமியின் குடும்பத்திற்கு ரூபாய் 4 லட்சம் நிவாரணம் வழங்கவும் அரசுக்கு பரிந்துரை செய்துள்ளார். முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியின் 33வது நினைவு நாளையொட்டி அவரது சிலைக்கு புதுச்சேரி அரசு சார்பில் துணைநிலை ஆளுநர் CP Radhakrishnan, முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தியின் 33வது நினைவு நாள் இன்று புதுச்சேரி அரசின் செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் அனுசரிக்கப்பட்டது. நினைவு நாளையொட்டி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள அவரது சிலைக்கு அரசு சார்பில் துணைநிலை ஆளுநர் CP Radhakrishnan, முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து வன்முறை எதிர்ப்பு நாள் உறுதிமொழியை துணைநிலை ஆளுநர் வாசிக்க முதலமைச்சர் உள்ளிட்ட அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி சார்பில் மாநில தலைவர் வைத்திலிங்கம் MP தலைமையில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் ராஜீவ்காந்தியின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் புதுச்சேரிக்கு வந்த ராஜீவ் ஜோதி யாத்திரையை ஸ்ரீபெரும்புத்தூருக்கு வழி அனுப்பி வைத்தனர். புதுச்சேரியில் போதைப் பொருட்கள் பார்சல் உள்ளதா என கொரியர் அலுவலகங்களில் போதை தடுப்பு போலீசார் மோப்ப நாய் உதவியுடன் சோதனை மேற்கொண்டனர். புதுச்சேரியில் போதைப் பொருட்கள் நடமாட்டம் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. போதைப் பொருட்கள் வெளிமாநிலங்களிலிருந்து கொரியர் மூலமாக கடத்தப்பட்டு புதுச்சேரிக்கு கொண்டு வரப்படுவதாக தகவல் வெளிவந்த வண்ணம் உள்ளது. இதையடுத்து புதுச்சேரி போதைப் பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் இன்று கொரியர் அலுவலகங்களில் திடீர் சோதனை நடத்தினர். பாலாஜி நகரில் உள்ள கொரியர் குடோன் அலுவலகத்தில் மோப்பநாய் துணையுடன் தீவிர சோதனை நடத்தினர். இதில் எந்த போதைப் பொருட்களும் கிடைக்கவில்லை. இருப்பினும் மற்ற கொரியர் அலுவலகங்களிலும் சோதனை நடைபெற்று வருகிறது.
புதுச்சேரியில் பிரசித்தி பெற்ற வில்லியனூர் அருள்மிகு கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமேஸ்வரர் திருக்கோவிலில் தேர் திருவிழாவில் துணைநிலை ஆளுநர் ராதாகிருஷ்ணன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து துவக்கி வைத்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூரில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமேஸ்வரர் திருக்கோவில் உள்ளது. இந்த கோவிலில் பிரம்மோற்சவ விழா கடந்த 13ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து தினம்தோறும் சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு வந்தது. முக்கிய நிகழ்வான ஆடம்பர பிரம்மாண்ட தேர் திருவிழா இன்று காலை நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக துணைநிலை ஆளுநர் ராதாகிருஷ்ணன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து துவக்கி வைத்து சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் நமச்சிவாயம், தேனி ஜெயக்குமார், சாய் சரவணகுமார், எதிர்க்கட்சித் தலைவர் சிவா மற்றும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். 4 மாட வீதியின் வழியாக சென்ற தேர் மீண்டும் கோவில் வாயிலில் நிறைவு பெற்றது. தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்த ஈரான் அதிபருக்கு நாடு முழுவதும் இன்று ஒருநாள் துக்கம் அனுசரிக்கப்படும் நிலையில் புதுச்சேரியில் உள்ள அனைத்து அரசு கட்டிடங்களிலும் தேசிய கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட்டுள்ளது. ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி அந்நாட்டில் நடந்த ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்தார். அவரது மறைவிற்கு இந்தியா உள்ளிட்ட பல்வேறு நாட்டின் தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் ஈரான் அதிபர் மறைவிற்காக இந்தியா முழுவதும் இன்று ஒருநாள் துக்கம் அனுசரிக்கப்படுகிறது. மேலும் நாடு முழுவதும் தேசிய கொடிகள் அரைக்கம்பத்தில் பறக்கவிடவும் மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. இதனையடுத்து புதுச்சேரியில் ஈரான் அதிபர் மறைவுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் சட்டசபை, தலைமை செயலகம், ஆளுநர் மாளிகை உள்ளிட்ட அனைத்து அரசு அலுவலகங்களிலும் உள்ள தேசிய கொடிகள் அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட்டுள்ளது. காரைக்கால் அடுத்த திருநள்ளாற்றில் அமைந்துள்ளது உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தர்பானேஸ்வரர் சுவாமி தேவஸ்தான பிரம்மோற்சவ விழா கடந்த 5ஆம் தேதி கொடியேற்றத்துடன் விமர்சையாக துவங்கியது. ஸ்ரீ சனீஸ்வர பகவான் அனுக்கிரக மூர்த்தியாக விளங்கும் இக்கோவிலில் பிரம்மோற்சவ விழாவினை முன்னிட்டு மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் ஸ்ரீ சனி பகவான் தங்க காக வாகனத்தில் வீதி உலா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தர்மபுர ஆதீன கட்டளை விசாரணை ஸ்ரீமத் சிவகுருநாதன், ஆலய நிர்வாக அதிகாரி அருணகிரிநாதன் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வருடத்திற்கு ஒரு முறை பிரம்மோற்சவ விழாவின் போது மட்டுமே ஸ்ரீ சனி பகவான் தங்க காக வாகனத்தில் வீதி உலா நடைபெறும். இந்த ஆண்டு வைகாசி பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு ஸ்ரீ சனி பகவான் தங்க காக வாகனத்தில் வீதி உலா வருவதால் நள்ளிரவிலும் அண்டை மாவட்டங்களில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் வருகை தந்தனர். ஸ்ரீ சனி பகவான் தங்க காக வீதி உலா தொடர்ந்து தெப்ப உற்சவம் இன்றிரவு நடைபெறுகிறது.
பல்கலைக்கழகத்தில் முதுகலை பட்டப்படிப்பிற்கு விண்ணப்பிக்கும் தேதி நீட்டிக்கப்பட்டுள்ளது. புதுவை மத்திய பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது: புதுவை பல்கலைக்கழகத்தில் 2024-25 கல்வியாண்டில் முதுகலை பட்டப்படிப்பு மற்றும் டிப்ளமோ படிப்புகளில் சேர்வதற்கு தகுதி மற்றும் கியூட் தேர்வு அடிப்படையில் www.pondiuni.edu.in/admissions2024-25 என்ற இணையதளத்தில் விண்ணப்பங்கள் பெறப்படுகிறது. இதற்கு கடந்த 17ஆம் தேதி கடைசி நாள் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தற்போது விண்ணப்பிக்க கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. அதாவது விண்ணப்பிக்க கடைசி நாள் வருகிற 26ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக விண்ணப்பத்தை பதிவு செய்து முடிக்காத அனைத்து விண்ணப்பதாரர்களும் புதிதாக விண்ணப்பிக்க விரும்புபவர்களும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று அதில் கூறப்பட்டுள்ளது. வில்லியனூர் தேர் திருவிழாவினை முன்னிட்டு புதுவை மாநில பருவத ராஜகுல சங்கம் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. வில்லியனூர் அருள்மிகு திருக்காமேஸ்வரர் ஆலய பிரம்மோற்சவ தேர் திருவிழாவினை முன்னிட்டு புதுவை மாநில பருவத ராஜகுல சங்கத்தின் சார்பாக சங்கத்தின் துணைத் தலைவரும் வீராம்பட்டினம் கிராம பஞ்சாயத்து தலைவருமான விஜயகுமார் குடும்பத்தினரால் அம்மனுக்கு பட்டு சார்த்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சங்கத்தின் சார்பாக பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சங்கத்தின் காப்பாளர் பேராசிரியர் முன்னாள் MP Ramadoss தலைமை தாங்கி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். சங்கத்தின் தலைவர் ராமலிங்கம், செம்பட்டவர் நிர்வாக குழு தலைவர் இளங்கோவன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சங்கத்தின் பொதுச் செயலாளர் கணேசன், பொருளாளர் நாகலிங்கம் மற்றும் செம்பட்டவர் மட நிர்வாக குழுவின் பொறுப்பாளர்களும் புதுவை மாநில 14 கிராம பருவத ராஜகுல பஞ்சாயத்தினை சேர்ந்த தலைவர்கள், கிராம பஞ்சாயத்து பொறுப்பாளர்கள் உட்பட ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு அன்னதான விழாவை சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சியின் இறுதியில் பொருளாளர் இதயவேந்தன் நன்றி கூறினார். சேதராப்பட்டு அருள்மிகு ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் ஆலயத்தில் நந்தவன பூந்தோட்டம் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் ஊசுடு சட்டமன்ற தொகுதி சேதராப்பட்டு பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் ஆலய பிரம்மோற்சவ விழாவை நடைபெற்று வருகிறது. 10 நாட்கள் நடைபெறும் பிரம்மோற்சவ விழாவின் முக்கிய நிகழ்வாக நேற்று நந்தவன பூந்தோட்டம் அழித்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஆப்பிள், சாத்துக்குடி, திராட்சை, வாழை, பலா, பனைமரம், மாமரம் உள்ளிட்ட பல்வேறு மரங்கள் வைத்து நந்தவன பூந்தோட்டம் அழித்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து செங்கழுநீர் அம்மன் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. நந்தவனம் பூந்தோட்டம் நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை 8ஆம் நாள் உபயதாரர்கள் தங்கராசு, ராமு, ஆலய நிர்வாகத்தினர் மற்றும் சேதராப்பட்டு பொதுமக்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். நந்தவனம் பூந்தோட்டம் அழித்தல் நிகழ்ச்சியை முன்னிட்டு சேதராப்பட்டு ராமு ஏற்பாட்டில் சுமார் 1000 நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தியின் நினைவு நாளையொட்டி அவரது திருவுருவ சிலைக்கு முன்னாள் அமைச்சர் மக்கள் தலைவர் கண்ணனின் மகன் விக்னேஷ் கண்ணன் இருசக்கர வாகனத்தில் 100க்கும் மேற்பட்டோருடன் ஊர்வலமாக சென்று மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். உடன் மக்கள் தலைவர் ஆதரவாளர்கள் ஜெகதீசன், திருபுவனை சங்கர், சிவபாலன், மதிவாணன், வழக்கறிஞர் அண்ணாமலை, எல்லப்பன், ஹரிகிருஷ்ணன் மற்றும் PRTC, SPINCO தொழிற்சங்க நிர்வாகிகள் மற்றும் அனைத்து தொகுதியிலிருந்தும் ஏராளமான இளைஞர்கள் கலந்து கொண்டனர். பழமை வாய்ந்த நெடுங்காடு மனோன்மணி மாரியம்மன் ஆலய தீமிதி திருவிழாவில் 200க்கும் மேற்பட்ட பக்தர்கள் தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். காரைக்கால் மாவட்டம் நெடுங்காட்டில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ மனோன்மணி மாரியம்மன் ஆலயத்தில் கடந்த 12ஆம் தேதி கொடியேற்றத்துடனும் விக்னேஸ்வரா பூஜையுடனும் தீமிதி திருவிழா துவங்கியது. அன்று முதல் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் சிம்ம வாகனம், ரிஷப வாகனம், அன்ன வாகனம் உள்ளிட்டவைகளில் அம்மன் அலங்கரிக்கப்பட்டு வீதி உலா நிகழ்ச்சிகளும் நடைபெற்று வந்தன. ஸ்ரீ மனோன்மணி மாரியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகத்தை தொடர்ந்து சந்தன காப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு ஆராதனைகள் நடைபெற்றது. பின்னர் அம்மன் அன்ன வாகனத்தில் வலம் வந்து தீக்குழிக்கு அருகில் எழுந்தருளியதை அடுத்து முக்கிய நிகழ்வான பூமிதித்தல் எனப்படும் தீமிதி திருவிழா நடைபெற்றது. இதில் 200க்கும் மேற்பட்ட பக்தர்கள் ஒரு வார கால விரதம் இருந்து தீ மிதித்து நேர்த்தி கடன் செலுத்தினர். தீமிதி திருவிழாவை காண சுற்று வட்டார பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். தீமிதி திருவிழாவின் உபயத்தினர்கள் GNS குடும்பத்தினர்கள் GNS Vasudevan, GNS Rajasekaran, GNS Natesan ஆகியோர் முன்னதாக சுவாமி தரிசனம் செய்தனர். வில்லியனூர் பிரசித்தி பெற்ற திருக்காமேஸ்வரர் ஆலய தேர் திருவிழாவை முன்னிட்டு NR Congress பிரமுகர் சரவணன் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கப்பட்டது. வில்லியனூரில் பிரசித்தி பெற்ற திருக்காமேஸ்வரர் ஆலய தேர் திருவிழா இன்று வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதனையடுத்து வில்லியனூர் ஏழை மாரியம்மன் ஆலயம் எதிரே NR Congress பிரமுகர் சரவணன் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் புகழ் உட்பட ஏராளமான முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். தேசிய வன்முறை தடுப்பு தினத்தையொட்டி புதுச்சேரி தலைமை செயலகத்தில் தலைமை செயலர் சரத் சௌகான் தலைமையில் அரசு செயலர்கள் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். ஆண்டுதோறும் மே 21ஆம் தேதி வன்முறை தடுப்பு தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதனையொட்டி இன்று புதுச்சேரி தலைமை செயலகத்தில் வன்முறை தடுப்பு குறித்து உறுதிமொழி எடுத்துக்கொள்ளும் நிகழ்வு நடைபெற்றது. புதுச்சேரியின் தலைமை செயலர் சரத் சௌஹான் வன்முறை தடுப்பு குறித்த உறுதிமொழியை ஆங்கிலத்திலும் அரசு செயலர் முத்தம்மா தமிழிலும் உறுதிமொழி வாசிக்க அரசு செயலர்கள், தலைமை செயலக ஊழியர்கள் அனைவரும் உறுதிமொழியை எடுத்துக் கொண்டனர்.
காரைக்கால் அடுத்த திருநள்ளாறு ஸ்ரீ சனீஸ்வரன் ஆலயத்தில் நடைபெற்ற வைகாசி மாத வளர்பிறை பிரதோஷம் பூஜையில் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். காரைக்கால் அடுத்த திருநள்ளாற்றில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ தர்ப்பாரண்யேஸ்வரர் தேவஸ்தானம் ஸ்ரீ சனி பகவான் ஆலயத்தில் வைகாசி மாத வளர்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு ஸ்ரீ நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனையை தொடர்ந்து மகா தீபாராதனை நடைபெற்றது. மஞ்சள், பால், தயிர், விபூதி, சந்தனம் மற்றும் பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகங்கள் நடைபெற்றது. தொடர்ந்து மகா தீபாராதனையும் நடைபெற்றது. வைகாசி மாத வளர்பிறை பிரதோஷ பூஜையில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு நந்தி பகவானை வழிபட்டனர். வில்லியனூரில் பிரசித்தி பெற்ற திருக்காமேஸ்வரர் ஆலய தேர் திருவிழாவை முன்னிட்டு அமைச்சர் நமச்சிவாயம் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. வில்லியனூரில் பிரசித்தி பெற்ற திருக்காமேஸ்வரர் ஆலய தேர் திருவிழா இன்று வெகு விமரிசையாக நடத்தப்பட்டது. இதனையொட்டி வில்லியனூர் மாட வீதியில் 15வது ஆண்டாக பாஜக பிரமுகர் சம்பத் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கண்ணபிரான், ஏகாம்பரம், சுரேஷ், பழனி, ரமேஷ் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் ஆலய தேர் திருவிழாவினை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நீர்மோர் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. வில்லியனூரில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமேஸ்வரர் ஆலய தேர் திருவிழாவினை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் பக்தர்களுக்கு நீர்மோர் மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் பிரமுகர் வில்லியனூர் பூக்கடை பிரபு தலைமை தாங்கி பொதுமக்களுக்கு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் அருண், ராஜவேல், பாலா, பிரேம், பாலமுருகன், வசந்த், நிதிஷ், அஜித் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் உறுப்பினர் அடையாள அட்டையை சுமார் 80 நபர்களுக்கு வழங்கப்பட்டது. வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் ஆலய தேர் திருவிழாவை முன்னிட்டு VAP Chandru புஷ்ப வியாபாரம் சார்பில் 20வது ஆண்டாக அன்னதானம் மற்றும் நீர்மோர் வழங்கப்பட்டது. வில்லியனூரில் பிரசித்தி பெற்ற திருக்காமேஸ்வரர் ஆலய தேர் திருவிழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனையொட்டி வில்லியனூர் மார்க்கெட் வீதியில் அமைந்துள்ள VAP Chandru புஷ்ப வியாபாரம் சார்பில் 20வது ஆண்டாக பொதுமக்களுக்கு அன்னதானம் மற்றும் நீர்மோர் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பூக்கடை சந்துரு தலைமை தாங்கி சுமார் 2000க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு அன்னதானம் மற்றும் நீர்மோர் வழங்கி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பூக்கடை பாரதி, பூக்கடை பிரபு, சுப்புராயலு, விநாயகம் உட்பட முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். வில்லியனூர் தேர் திருவிழாவை முன்னிட்டு வில்லியனூர் பத்மினி நகர் குடியிருப்போர் நலசங்கம் மற்றும் பெருமாள்புரம் பழனிசாமி நகர் கூட்டமைப்பு சார்பில் அன்னதான நிகழ்வு நடைபெற்றது.
வில்லியனூர் அருள்மிகு கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமீஸ்வரர் கோவில் தேர் திருவிழாவை முன்னிட்டு வில்லியனூர் பத்மினி நகர் குடியிருப்போர் நலசங்கம் மற்றும் பெருமாள்புரம் பழனிசாமி நகர் கூட்டமைப்பு சார்பில் அன்னதான நிகழ்வு நடைபெற்றது. அன்னதானத்தை புதுவை எதிர்க்கட்சித் தலைவர் மற்றும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவா துவக்கி வைத்தார். இந்த நிகழ்வில் பத்மினி நகர் நலசங்க தலைவர் சுதர்சன், செயலாளர் திருக்குமரேசன், துணைத் தலைவர் சத்தியமூர்த்தி தினகரன், பொருளாளர் சிவகுமார், துணை செயலாளர் பொன்னியின் செல்வன் சேகர், செயற்குழு உறுப்பினர்கள் சுந்தர்ராசு, பாஸ்கர், திலகர், ஜோதிமணி, தீபன், செல்வகுமார், உதயசங்கர் ஆகியோர் பங்கேற்றனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
வில்லியனூர் கோவிலில் தேரோட்டம். திரளான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். பார்சல் மூலம் போதைப் பொருட்கள் கொரியர் நிறுவனங்களில் மோப்ப நாயுடன் போலீசார் சோதனை. 17 வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கில் இளைஞருக்கு 20 ஆண்டு சிறை. புதுச்சேரி கோர்ட் பரபரப்பு தீர்ப்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.